நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.
ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். ஏவம் முனிஸ்வபரபக்தி தசானுபூதிஹி முக்தஸ்ய போக விஷயே பரமாம் பிபாசாம் உத்பாதயன்னயதி வந்தி முகாத்வமுக்கியே மாம் கும்பகோண இதி பாவனயேதி கோபம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியில 10ஆம் பத்து 9ஆம் திருவாய்மொழி சூழ்விசும்பணிமுகில்னு தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பான பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இந்த 10 பாசுரங்களிலும் வைகுண்டத்தை நோக்கிய பாதையான அர்ச்சிராதி மார்க்கத்தில் பகவானே நம்ம ஒத்தொத்தரையும் கைப்பிடித்து அழைத்து சென்று முக்தி தருவான் என்பதை நம்மாழ்வார் காட்டி வருகிறார். ஒவ்வொரு பாட்டிலும் அதற்கு ஒரு ஒரு காரணமும் சொல்லி வருகிறார். அதிலே இன்றைய தினம் 8வது பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த 8வது பாசுரத்துல பகவான் நம்மை அழைத்து செல்வதற்கு 8வது காரணம் சொல்கிறார் நம்மாழ்வார். ஒரு பாட்டுக்கு ஒரு காரணம். இந்த பாட்டுல என்ன காரணம்னா பகவான் தான் கோவிந்தன்னு சொல்லிட்டார். கோ அப்படின்னா பசு, கோவிந்தன்னா பசுக்களை மேய்ப்பவன் அர்த்தம். அவர் கிருஷ்ணாவதாரத்துல நிறைய பசுக்களை எல்லாம் மேய்த்து மேய்த்து பழகினவர். பசுமாடு தானாலாம் போய் மேயாது, அதை அவர் தான் பிடிச்சு கொண்டு போய் இது நல்ல மேய்ச்சல் நிலம், இங்க போய் மேயின்னு மேய விட்டா அது போய் மேய்ஞ்சிட்டு வரும். அது போலத்தான் நாமும் அந்த மாடு போலத்தான் நாம் இருக்கிறோம். நமக்கு அவ்வளவு தூரம் ஞானம் இல்லை. அப்போ கோவிந்தனாகிய பகவான் வருகிறான், நம்ம ஒத்தத்தையும் பிடிச்சு வைகுண்டம்ங்கிற ஒசத்தியான மேய்ச்சல் நிலத்துக்கு அழிச்சுன்னு போய் இங்கே ஆனந்தமாக என்னை அனுபவியுங்கள் என்று தன் அனுபவத்தை மாடு மேய்ப்பது போல் கொடுக்கிறான் என்பதை காட்டுவதுதான் 8வது பாசுரம். வைகுண்டத்தை நோக்கிய மானசீக யாத்திரைக்கு நீங்கள் இப்போது தயாராக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கிளம்பலாமா? இப்போது நம்மாழ்வார் மானசீகமான அந்த வைகுண்ட யாத்திரை அனுபவத்தை பெறுகிறார். அடுத்து பெருமாள் எந்த மோட்சத்தை நம்மாழ்வாருக்கு கொடுக்க போறாரோ இப்பவே ட்ரெய்லர் மாதிரி காமிச்சுட்டார். அதுல இந்த பிராகிருத உலகம்னு சொல்லக்கூடிய லீலா விபூதி மெட்டீரியல் யூனிவர்ஸ்ல வைகுண்டத்தை நோக்கிய பாதையில் உள்ள எல்லா உலகங்களையும் கடந்து விட்டார் நம்மாழ்வார். இப்போ இந்த லீலா விபூதியாகிய மெட்டீரியல் யூனிவர்ஸுக்கும் நித்திய விபூதி வைகுண்டமாகிய ஸ்பிரிச்சுவல் யூனிவர்ஸுக்கும் நடுவுல டிரான்சிஷனா இருப்பது, மிட் பாயிண்டாக இருப்பது எதுனா விரஜா நதின்னு சொல்லக்கூடிய நதி. அந்த நதியை கடந்து அப்பால் போயிட்டா அதுக்கப்புறம் மோட்சம், வைகுண்டம், அதுக்கப்புறம் கர்மா கிடையாது. கர்மாதீனமான பிறவி என்பதும் அதுக்கப்புறம் பூமியில கிடையாது. ஆனந்தமாக பகவானை அனுபவிச்சு கைங்கரியம் பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுதான் மோட்ச நிலை.
இப்போ நம்மாழ்வார் அப்படியே மானசீகமாக நாமும் நினைத்துக் கொள்கிறோம், நம்மாழ்வார் விரஜா நதியில தீர்த்தமாடி அக்கறையில அப்படி போய் ஏற போறார். அங்கே பார்த்தால் வைகுண்டத்துல உள்ள நித்தியசூரிகள் முக்தி அடைந்த முக்தாத்மாக்கள். நித்தியசூரிகள்னா எப்போதுமே வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் இவர்கள்லாம். முக்தாத்மாக்கள்னா ஏற்கனவே முக்தி அடைந்து வைகுண்டம் போய் இருக்கக்கூடியவர்கள். அவ சம்சாரத்துல பிறந்திருப்பார்கள், ஆனா அதுக்கப்புறம் சரணாகதி பண்ணி மோட்சம் போனவா. இவர்கள்லாம் அணிவகுத்து அங்கே நிற்கிறார்களாம். எதற்குன்னா நம்மாழ்வார் இங்கே எழுந்தருள்கிறாரே, எங்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், அவரை வரவேற்கிறோம்னு வைகுண்டத்துக்கு ஒரு கோபுர வாசல், கோபுர வாசலிலே நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் காத்திருக்க, இதுவரை உள்ள 7 பாட்டுல வைகுண்டத்துக்கு வெளியே இருந்தோர் செய்த உபச்சாரத்தை பார்த்தோம். 8ஆம் பாட்டிலேருந்து வைகுண்டத்திலே இருப்போர்கள் நம்மாழ்வாருக்கு என்னென்ன உபச்சாரம் செய்தார்கள். 8ஆம் பாசுரம், குடி அடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று முடிவுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடி அணி நெடு மதிள் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று முடியுடை வானவர் முறைமுறை எதிர்கொள்ள கொடியணி நெடுமதிள் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. இப்போ வைகுண்டத்து நித்தியசூரிகள்லாம் உள்ளிருந்து வெளியில புறப்படுறாளாம், முக்தாத்மாக்கள்லாம் வெளியில புறப்படுறாளாம். என்ன சொல்லிட்டுனா, நம்மாழ்வார் எழுந்தருள்கிறார், நம்ம லோகத்துக்குள்ள நம்மாழ்வார் வருகிறார், எவ்வளவு பெரிய பாக்கியம், வாருங்கள் வாருங்கள் வரவேற்போம்னு புறப்படுறாளாம். புறப்பட்டு வரும்போது என்ன சொல்கிறார்களாம், வெறும் நம்மாழ்வார் வந்தார்னு சொல்லலையாம், கோவிந்தனுடைய பக்தர் வந்தார், குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று, கோவிந்தன் தனக்கு பக்தர் இருக்காரே அவர் வந்தார். கோவிந்தன்னா யாரு? கோனா பசு, கோவிந்தன்னா பசுக்களை மேய்த்த கண்ணபிரான். அந்த கிருஷ்ணனையே தனக்கு உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை அத்தனையும் எனக்கு கண்ணன் தான்னு கொண்டவராச்சே நம்மாழ்வார். அது மட்டும் இல்ல, இந்த கோவிந்தன்னு பகவானை சொல்றோமே, அவன் ரொம்ப எளிமையோடு மாடு மேய்த்தான். எளிமையோடு மாடு மேய்ச்சிட்டு அதையே தனக்கு பெருமையா நினைச்சானா. அந்த எளிமை குணம் இருக்கே, எளிமையா மாடு மேய்ச்சாலும், அதாவது ரொம்ப பெரியவன் தாழ்ந்தவர்களோடு கலந்து பழகிறான், தாழ்ந்தவர்களோடு கலந்து பழகினாலும் தான் பெரியவன்கிற எண்ணம் மனசுக்குள்ள இல்லாமல் அவருக்கும் தான் பெரியவன்கிற எண்ணமே தோன்றாதபடிக்கு நான் உங்களில் ஒருவன்கிற மாதிரி கலந்து பழகுவானாம். பழகிட்டு இப்படி பழகுவதே தனக்கு பாக்கியம், அதுதான் உண்மையான பெருமைன்னு நினைப்பானாம். அப்ப அவன் எவ்வளவு பெரிய எளிமை மிக்கவனா இருக்கணும். அப்ப அந்த குணத்துக்கு தோற்று கோவிந்தனுக்கு அடியாராகி இவர் என்ன பண்ணிட்டாராம், குடியடியார் இவர்.
நான் மட்டும் இல்ல, குடினா பரம்பரைன்னு அர்த்தம். குடியடியார், குடி குடியா, பரம்பரை பரம்பரையா, வழி வழியா நாங்க அத்தனை பேரும் இனி இந்த பெருமாளுக்குத்தான் அடியார்கள்னு பெரியாழ்வார் பாடினார் பாருங்க. என்னாள் எம்பெருமான் உந்தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அன்னாளேன்னு அந்த காலத்துல ஓலை எழுதி கொடுத்துருவாளாம், நானும் என்னுடைய பரம்பரையும் உனக்கே அடிமைன்னு. அதுபோல குடியடியார் இவர், நாங்க மொத்தமா குடிகுடியா குடிகுடியா நாங்கள் அத்தனை பேரும் யாருக்கு? கோவிந்தன் தனக்கென்று, கோவிந்தனுக்கே குடியடியார் என்று எழுதி கொடுத்தவர்கள் இவர் என்று காட்டி, இப்ப நம்மாழ்வார் வைகுண்டத்தை நோக்கி வரார், உள்ளிருக்கும் நித்திய சூரிகள் பேசிக்கிறாளாம். என்றுனா என்று பேசிக்கொள்கிறார்கள்னு அர்த்தம். என்ன பேசிக்கிறார்னா, இவர் இதோ வராரே குடியடியார், இவர் பரம்பரை பரம்பரையா பக்தர். யாருக்கு? கோவிந்தன் தனக்கு. நம்ம மாடு மேய்ச்ச கோவிந்தன் இருக்கானே, அந்த கோவிந்தன் தனக்கு இவர் குடியடியார், பரம்பரை பரம்பரையா பக்தர் என்று சொல்லி கொண்டாடுகிறார்களாம். இதுல பாருங்க ஒரு ரசத்தை, ஒவ்வொருத்தருக்கு இப்போ வைகுண்டத்துல உள்ளவாளுக்கு ஒரு சிலருக்கு பெருமாளுடைய விபவாவதாரத்துல ஈடுபாடு இருக்குமா, ஒரு சிலருக்கு பெருமாளுடைய அர்ச்சாவதாரத்துல ஈடுபாடு இருக்குமா. அவ அப்கோர்ஸ் வைகுண்டநாதனையும் அனுபவிக்கிறா. ஆனா அது இல்லாமல் ஒருத்தர் பெருமாளுடைய அவதாரங்களை ரசிப்பார், ஒருத்தர் கோவில்ல உள்ள பெருமாள் திருமேனிகளை ரசிப்பார். அதனாலதான் ஒரு சிலர் போன பாட்டுல பாருங்க, வைகுண்டம் வரைக்கும் வரும்போது அந்த ஆதிவாகிக்கர்லாம் குடந்தையங்கோவலன் குடியடியார்க்கேன்னு சொல்லி கும்பகோணத்துல பள்ளி கொண்ட பெருமாள் ஒரு திவ்ய தேசத்தை சொல்றா. இப்ப இங்கே இருப்பவர்கள் வைகுண்டத்துக்குள்ள இருக்கிறவா பார்த்தா விபவ அவதாரம், ஒரு கிருஷ்ணாவதாரத்தை சொல்லி கிருஷ்ணனாகிய கோவிந்தனுக்கு இவர் பக்தர். ஏன்னா கோவிந்தன்கிறது கண்ணபிரானுக்கே உரித்தான திருநாமம். கோங்கிற பசுக்கள் அவன் தானே மேய்த்தான். அப்ப குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று. அப்ப அவள்லாம் குழந்தைங்கிற அர்ச்சாவதாரத்தில் நம்மாழ்வாருக்குள்ள ஈடுபாட்டை கொண்டாடினார்கள். இவர்கள்லாம் விபவாவதாரம் கோவிந்தன் கிருஷ்ணாவதாரத்தில் ஆழ்வாருக்குள்ள ஈடுபாட்டை கொண்டாடி குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று பேசிக்கிறாராம். சீக்கிரம் வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள், நம்மாழ்வாரை வரவேற்கணும். கோவிந்தனாகிய கிருஷ்ணனுடைய எளிமையிலே தோற்று அவனுக்கு பரம்பரை பரம்பரையா அடிமைப்பட்ட நம்மாழ்வார் இதோ எழுந்தருளி விட்டார் அப்படின்னு முறை முறை முடியுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள, அந்த நித்தியசூரிகள் எல்லாம் முறை முறை எதிர்கொள்ள நம்மாழ்வாரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக வைகுண்டத்தின் வாசலுக்கு அவர்கள் வருகிறார்கள். அப்போ பாருங்க, மனத்திரையில அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. விரஜையிலே தீர்த்தமாடி அப்படியே நம்மாழ்வார் மேலே எழுகிறார். அங்கிருந்து வரவேற்பதற்காக அவர்கள் வருகிறார்கள். யார் வரானா, முடி உடை, முடினா கிரீடம், முடி உடை தலையிலே கிரீடம் அணிந்த வானவர், பெருவானமாகிய வைகுண்டத்திலே உள்ள நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும்னு அர்த்தம். அப்ப இங்கே வானவர்னா வெறும் தேவர்கள் இல்ல, வைகுண்டத்து நித்தியசூரிகள் முக்தாத்மாக்கள். முடியுடை வானவர்னா அவள்லாம் ஒத்தொத்தரும் தலையில கிரீடம் வச்சுட்டு இருக்காளாம். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், பெருமாள் தானே எல்லா உலகத்தையும் ஆள்கிறார், பெருமாள் தலையில கிரீடம் வச்சிருக்காருன்னா சரி, இந்த நித்தியசூரிகள்லாம் எதுக்குப்பா தலையில கிரீடம் வச்சுக்கணும்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கான். பெருமாள் எல்லோரையும் காப்பவன், உலகத்தின் சாம்ராஜ்யத்துக்கே நான் தான் தலைவனாக இருந்து காக்கிறேன், அதற்காக கிரீடம் வச்சுருக்காராம்.
இவர்கள்லாம் நாங்கள்லாம் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றோம், கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்காக நாங்கள் முடிசூடிக் கொள்கிறோம் என்று. முடிசூடுவதுங்கிறது ஆண்டான் தான் முடிசூடணும்னு இல்ல, நாங்கள் அடிமை செய்வதிலே கைங்கரியத்திலே சாம்ராஜ்யத்துக்கு ராஜா போல கைங்கரிய சாம்ராஜ்யத்தோடு இருக்கிறோம், அதற்கடையாளமாக முடிசூடிக் கொள்வார்களாம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அந்த கலெக்டர்னு ஒருத்தர் வரார் பாருங்க, அவருக்கு கூட சிம்பிளான யூனிஃபார்ம் தான். ஆனா டவாலின்னு ஒருத்தர் அவர் பின்னாடியே வருவார். அவர் பார்த்தா தலையில கேப் அது இதுன்னு எல்லாம் வச்சுன்னு வருவார். எல்லாம் எதுக்குன்னா இந்த கலெக்டருக்கு பணிவிடை செய்வதற்காக நான் முடிசூடிட்டு வரேங்கிறார். அது போல முடியுடைவானவர் வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் பார்த்தா பெருமாளுக்கு கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்காக முடிசூடுகிறோம் என்று பெருமாள் சர்வலோக சாம்ராஜ்யத்துக்கும் குண சாம்ராஜ்யத்துக்கும் முடிசூடுகிறான். அவனுடைய கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கு நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் முடிசூடுகிறார்கள். அந்த முடியுடை வானவர் முறை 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 முறைனா முறைப்படி வந்தார்களாம். அதாவது முதல்ல நித்தியசூரிகள்லாம் வந்துடணும், விஸ்வக்சேனர், ஆதிசேஷன், கருடன் அவள்லாம் முன்னாடி வரணும். அதுக்கப்புறம் இங்கே வாழ்ந்து அதன் பின் முக்தி அடைந்த முக்தாத்மாக்கள் அவ பின்னாடி வரணும். அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு இல்லையா, அந்த முறை முறை புரோட்டோகால் படி எதிர்கொள்ள, நம்மாழ்வாரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக, எதிர்கொள்ளனா எதிர்கொள்வதற்காக, வரவேற்பதற்காக அவள்லாம் வைகுண்டத்தின் கோபுர வாசலுக்கே வந்துட்டாளாம். அந்த வைகுண்ட லோகத்துக்கு வெளியே பார்த்தால் ஒரு கோபுர வாசல், அந்த கோபுர வாசலுக்குள்ளே நுழைந்தால்தான் வைகுண்ட லோகம். அந்த வாசலுக்கே வந்தார்கள். கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினர். அந்த கோபுரம் எப்படி இருக்கான்? கொடி அணி, அணினா அலங்காரம், கொடி அணினா கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கான். அதுக்கு முன்னாடி அலங்காரம் இல்லையா? நம்மாழ்வார் எழுந்தருள்கிறார் என்பதால் நம்மாழ்வாரை வரவேற்பதற்காக கொடி அணி அலங்காரமாக கொடிகளை எல்லாம் நட்டிருக்கிறார்கள். கொடி அணி அப்படிப்பட்ட கொடிகள் நாட்டி அலங்கரிக்கப்பட்ட நெடு மதில், உயர்ந்த, நெடுனா நெடிய உயர்ந்த, மதில்னா மதில் சுவர் காம்பவுண்ட், நெடு மதில் பெரிய மதில் சுவர் வைகுண்டத்தை சுற்றி இருக்கிறது. அதுவும் பொன்மயமாக அப்ராகிருத்தமா உலகியலுக்கு அப்பாற்பட்டு சுத்த சத்துவமயமாக இருக்கும். கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு, பெரிய மதில் இருக்கு. அந்த மதிலுக்கு மத்தியிலே பார்த்தால் கோபுரம், ஒரு அற்புதமான கோபுரம், கோபுர வாசல் இருக்கிறது. அந்த கோபுரம் குறுகினர். குறுகினர் அப்படின்னா சென்று கிட்டினார்கள்னு அர்த்தம். அப்போ வைகுண்டத்துக்கு அந்த வாயிலாக இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை குறுகினர்னா அவர்கள் சென்று கிட்டி அந்த வாசல்ல வந்து நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் நின்னுட்டா உள்ளே வாருங்கள்னு அழைக்கிறார்கள். இப்ப அந்த வாசலுக்குள்ள போயிட்டா அது வைகுண்ட லோகம். வெளியில பார்த்தா விரஜா நதி, விரஜையில தீர்த்தமாடிட்டு நம்மாழ்வார் உள்ளே நுழைவதற்காக, அவரை வரவேற்பதற்காக இப்ப வாசல்ல நித்தியசூரிகள் வந்து என்ன பண்றாளாம்? வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. புகவேனா புகுவதற்காக, நம்மாழ்வார் வைகுண்டம் புகுவதற்காக, இவரை வரவேற்பதற்காக அவர்கள் வந்து வாசலிலே நின்று விட்டார்கள். அது எப்பேற்பட்ட வைகுந்தம்னா வடிவுடை மாதவன் வைகுந்தம்னார். மான மகாலட்சுமி, மாதவன் அப்படின்னா மகாலட்சுமியின் கணவன். தவன்னா ஹஸ்பண்ட், கணவன் அர்த்தம். மாதவன் அப்படின்னா மா என்ற மகாலட்சுமியின் கணவன். அந்த மாதவனுடைய வைகுந்தம், அந்த பிராட்டியோடு கூடிய பெருமாள் எழுந்தருளி இருக்கும் வைகுந்தம். அதுவும் எப்படிப்பட்ட மாதவன்னா வடிவு உடை மாதவன். வடிவுனா அழகுன்னு அர்த்தம். வடிவுடை மாதவன்னா அழகும் இளமையும் மிக்க பிராட்டியோடு கூடிய பெருமாள் எழுந்தருளி இருக்கும் வைகுந்தம். இப்ப திடீர்னு இதை எதுக்கு சொல்லணும்? பெருமாளுக்கும் தாயாருக்கும் அழகும் இளமையும் எப்போதும் தான் இருக்கேன்னா இல்ல, நம்மாழ்வார் வரப்போறாருங்கிற செய்தி அறியவும் தாயாருக்கும் பெருமாளுக்கும் அழகும் இளமையும் கூடி போச்சான் ஆனந்தத்துல. இது ரசமா நாம ரசிக்கணும். உடனே அப்ப பெருமாள் இது வரைக்கும் முதியவரா இருந்தாரான்னு கேட்கறதுல சுவாரஸ்யம் இல்ல. இதை நம்புள்ள ஈட்டுல அழகா விளக்குறார். தசரத சக்கரவர்த்தி இருக்காரே, அவர் 60,000 வருஷம் வாழ்ந்தார். ஆனா ராமபிரானுடைய அழகை அப்பப்ப பார்த்தார். பார்த்தவாரே 60,000 இயர்ஸ் அவர் ஸ்வீட் 16, 16 வயசு இளைஞனா மாறிட்டாராம். பவாமி திருஷ்வாச்ச புனர்யுவேவன்னு வால்மீகி ஸ்லோகம். ராமனை பார்த்த சந்தோஷத்துல தசரதன் இளைஞனாக மாறினான். அது போலத்தான் வசுதேவர் 11 வயசுல, கண்ணபிரானுக்கு 11 வயசு ஆகும் போது கம்சனை வதம் பண்ணி வசுதேவர் தேவகியை சிறையிலிருந்து மீட்கிறான் கண்ணபிரான். அப்ப வசுதேவருக்கு ரொம்ப வயசாயிடுத்து. அவருக்கே 8வது பிள்ளை கிருஷ்ணன், அவனுக்கே 11 வயசு ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஆனா கிருஷ்ணனை பார்த்தவாறே என்னாச்சான், யுவேவ வசுதேவு பூத்துங்கிறார் பராசர மகரிஷி விஷ்ணு புராணத்துல. கிருஷ்ணனை பார்த்த மாத்திரத்துல வசுதேவர் இளைஞனாகி விட்டார். ஏன்னா பெருமாளை சேவிச்சோன்னா அந்த ஆனந்தத்துல முதுமையெல்லாம் போய் இளமை வந்துருமா. இப்ப என்ன ஆயிடுதான், நம்மாழ்வாரை இன்னும் இவ பார்க்க கூட இல்ல, நம்மாழ்வார பார்க்க போறோம்னு பெருமாளும் தாயாரும் நினைச்சா இப்பவே அவளுக்கு அழகும் இளமையும் வந்துருத்து. அதனாலதான் வடிவுடை வெறும் பெருமாள்ல மா தவன், மாங்கிற லக்ஷ்மியும் அழகு இளமை கூடிடுத்தான், தவன் அவள் கணவனாகிய பெருமாளுக்கும் அழகும் இளமையும் கூடிடுத்தான். எல்லாம் எதுக்குன்னா வைகுந்தம் புகவே, நம்மாழ்வார் புகுவதற்காக. இப்பதான் புகவே போறார். அதுக்குள்ளேயே அங்க அவ அவ்வளவு சந்தோஷமா எங்கள் குழந்தையாகிய நம்மாழ்வார் வருகிறார் என்று. அப்போ தன் மகனாகிய ராமனை பார்க்கும் போது தசரதன் எந்த ஆனந்தம் அடைந்தானோ, தன் மகனாகிய கண்ணனை கண்டபோது வசுதேவர் எந்த ஆனந்தம் அடைந்தாரோ, தங்கள் குழந்தையான நம்மாழ்வாரை பார்க்க போறோம்னு கேள்விப்பட்டதுமே பெருமாளும் தாயாரும் அந்த ஆனந்தம் அடைந்து வடிவோடு விளங்கினார்கள். அதனாலதான் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகுவே. அந்த வைகுந்தத்துக்குள்ளே நம்மாழ்வார் புகுவதற்காக இத்தனை பேரும் உபச்சாரம் செய்ய வந்து நிற்கிறார்கள் என்பது எட்டாம் பாசுரத்தின் சாரம். குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கென்று முடியுடைவானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. அப்ப எளிமையோடு மாடுமைத்தானே கோவிந்தன், அந்த எளிமைக்கு தோற்று பரம்பரை பரம்பரையாக அடிமையாக இருப்பவர் நம்மாழ்வார்னு அவர் பக்தியை கொண்டாடி கொண்டு கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கு முடிசூடிய நித்தியசூரிகளும் முக்தாத்மாக்களும் போட்டி போட்டுக்கொண்டு புரோட்டோகால் படி அவரவர் வந்து எதிர்கொண்டு அழைப்பதற்காக கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட உயர்ந்த மதில் சூழ்ந்த அந்த வைகுண்டத்தின் கோபுர வாசல் அங்கே வந்து அணுகி நின்றார்கள். எதுக்குன்னா உள்ளே வடிவத்தோடு இளமையோடு அழகோடு காட்சி தரக்கூடிய பெருமாள் தாயார் அவர்களுடைய வைகுண்டத்துக்குள்ளே நம்மாழ்வார் புகப்போகிறார். எதிர்கொண்டு வரவேற்க நித்தியசூரிகள் தயாரானார்கள்ங்கிறது பாசுரத்தினுடைய சாரம். இனி அவ எப்படி உபச்சாரம் பண்ண போறா, நம்மாழ்வாரை எப்படி வைகுண்டத்துக்குள்ளே அழைத்து செல்ல போகிறார்கள், அதையெல்லாம் அடுத்த பாசுரத்தில் காண்போம். இந்த பாசுரத்துக்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். கோவிந்தஸ்யான்வயசரணிதோ தாசபூதா இதி மே பிரத்யுத்கச்சதி அனகமகுட்டே ஸ்வஸ்வதேஷே மரௌகே உச்சைர் திவ்ய துவஜவரணவத் கோபுரம் சாபியாதாஹ வைகுண்டம் ஸ்ரீ சுபகவபுஷோ மாதவஸ்ய பிரவேஷ்டும். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Saying, oh, he is a long-term devotee of Govinda. The crowned celestials gave welcome. They reached the towers of the flagged compounds as I entered the Vaikuntha of the handsome Madhava என்பது இந்த பாசுரத்துக்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் வைகுண்டத்திலே தடையில்லாத அனுபவத்துக்காக நம்மாழ்வாரை உள்ளே அழைத்து செல்ல போகிறார்கள். அப்போ அவ ஒரு வார்த்தை சொல்றா, நம்மாழ்வார் வைகுண்டம் எழுந்தருளியது பாக்கியம். யாருக்கு பாக்கியம்? அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
குடியடியாரிவர் கோவிந்த தனக்கென்று முடியுடைவானவர் முறை முறை எதிர்கொள்ள குடியடியாரிவர் கோவிந்த தனக்கென்று முடியுடைவானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினார் வடிவுடை மாதவன் வைகுந்த புகவே. கொடியணி நெடுமதில் கோபுரம் குறுகினார் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது.